ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபோட்டோஷாப்பில் ரெண்டு முக்கியமான அம்சங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து லூஸ் ஹேர் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பிக்சரில் லூஸ் ஹேரில் எப்படி கட் பண்ண போகிறது அப்படின்னு பார்க்குறோம். இன்னொன்று வந்து சேம் பேக்ரவுண்டு, பேக்ரவுண்டும் சப்ஜெக்ட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கலரில் இருக்குல்ல, சப்ஜெக்டை மட்டும் எப்படி ஈஸியாக நம்ம செலக்ட் பண்ணி பிரித்து எடுக்கிறது அப்படிங்கிற ரெண்டு தான் இப்போ நம்ம இந்த ஃபோட்டோஷாப் டிப்ஸில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி லூஸ் ஹேர் எப்படி வந்து நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பில் ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். லூஸ் ஹேர் எப்படி கட் பண்ணுறதுன்னா, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிக்சர் இருக்குது. அது ஒரு கண்ட்ரோல் ஜே போட்டு ஒரு டூப்ளிகேட் காப்பி எடுத்துக்கோங்க. அந்த டூப்ளிகேட் காப்பியை ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்ரவுண்டில் ஒரு சாலிட் கலர், உங்களுக்கு பிடிச்ச கலர் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ மேலே இருக்கிற டாப் லேயர் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு போய் செலக்ட் ஆப்ஜெக்ட் அண்ட் மாஸ்க் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் வந்து ஆன் லேயரில் இருக்கும். அதை ஆனியன் ஸ்கின் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஒப்பாசிட்டி வந்து குறைச்சோம்னா படம் தெரியும், இல்லைன்னா நம்ம பேக்ரவுண்ட் கலர் தெரியும். இதில் வந்து கலர் ஆவர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்மூத் ஒரு மூணு, கான்ட்ராஸ்டில் ஒரு அஞ்சு வச்சுக்கிட்டு அங்கே போய் செலக்ட் சப்ஜெக்ட் அப்படி கொடுத்தோம்னா சப்ஜெக்ட் செலக்ட் ஆகி இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்துடும். அந்த refine colour brush edge brush இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணி அந்த நைஸாக இருக்கிற ஹேர்லாம் அப்படியே செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் விசிபிள் ஆகும். இதில் வந்து ஓரளவுக்கு தான் ஹேர் வந்து வரும். இதை நம்ம நல்லா பளிச்சுன்னு தெரியும்னா அதுக்கு வந்து நம்ம அடுத்த இதுக்கு போகணும். இதெல்லாம் ஓரளவு செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து டாக்குமெண்ட் கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டெக்கன் my colour, அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த விண்டோவில் நியூ லேயர் வித் மா லேயர் மாஸ்க் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இந்த மாதிரி வரும். அந்த மாஸ்கில் ஆல்ட்ரஸ் அமைக்கி பிடிச்சிக்கிட்டு அதை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ வந்து நம்ம லூஸ் ஹேரை நல்லா இது பண்ணலாம். இப்போ ப்ரெஸ் டூல் எடுத்துக்கோங்க. ப்ரெஸ் டூல் எடுத்துகிட்டு அது மேலே நார்மல் மோடில் இருக்கிறத கீழே வந்து ஓவர்லே மோடுக்கு மாற்றிக்கோங்க. ஓவர்லே மோடு மாற்றிட்டு அந்த லூஸ் ஹேர்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா நல்லா அது வந்து ஒயிட் கலராக பளிச்சுன்னு வரும் பாருங்கள். அந்த லூஸ் ஹேரில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா அந்த லூஸ் ஹேர்லாம் நமக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். இது பிக்சருக்கு ஏற்ற மாதிரி மேலே வந்து அந்த ஃப்ளோருக்கு பார்த்தீங்களா ஹண்ட்ரடில் அது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அது படத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அது கொஞ்சம் ஹேர்லாம் பிளாக்காக இல்லாமல் ஒயிட் ஹேராக இருந்துச்சுன்னா அதை ஃபார்ட்டி த்ரீ வச்சுக்கிட்டு அதை ஒயிட்டு இது பண்ணணும். திருப்பி வந்து அதை ஆல்டர் அமுக்கிட்டு அந்த மாஸ்க் மேலே வைக்கினீங்கன்னா நமக்கு தேவையான பிக்சர் வந்து கரெக்டாக வந்துடும். இதுதான் வந்து லூஸ் ஹேர் வந்து ஈஸியாக நம்ம கட் பண்ணுறது. இப்போ வந்து நம்ம சேம் கலரில் பேக்ரவுண்டும் சப்ஜெக்டும் இருக்கிற ஒரு சப்ஜெக்டை நம்ம எப்படி கட் பண்ணி தனியாக வைக்கிறோன்னு பார்ப்போம். ஒரு டூப்ளிகேட் லேயர் கண்ட்ரோல் ஜே கொடுத்து ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டுக்கோங்க. அதை கன்வெர்ட் டு ஸ்மார்ட் ஆப்ஜெக்டாக மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு மேலே ஃபில்டர் ஃபில்டரில் போயிட்டு ஸ்டைலிஷ் ஸ்டைலிஷில் ஃபைண்ட் எட்ஜ் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் டூல் அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு மேலே லேசோன் இருக்குது, ரெக்டாங்கிள் இருக்குது, ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் நம்ம லேசோ செலக்ட் பண்ணிக்கணும். லேசோ செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சப்ஜெக்டை சுற்றி அப்படியே அப்ராக்சிமேட்டாக அப்படியே நீங்கள் செலக்ட் பண்ணிடணும். அப்படி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், ச சப்ஜெக்ட் மட்டும் தனியாக செலக்ட் ஆயிரும். ஓகே, சப்ஜெக்ட் தனியாக செலக்ட் ஆனதுக்கப்புறம் மாஸ்க் கொடுத்து அது தனியில் பிரிச்சுக்கோங்க. இப்போ மற்ற இந்த கீழே தேவையில்லாத ஸ்மார்ட் ஆர்ட், ஸ்மார்ட் ஃபில்டர் அதெல்லாம் டெலீட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்து சப்ஜெக்ட் வந்து தனியாக வந்து பிரிஞ்சிருச்சு நமக்கு. இப்போ இதுக்கு ஒரு ஷேடோ கொடுத்தோம்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு எஃபெக்ட்ஸில் போய் ட்ராப் ஷேடோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஷேடோ வந்து வரும். அதில் மல்டிப்ளை அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே நமக்கு பார்த்து எவ்வளவு தேவையோ ஷேடோ எந்த பக்கம் வேணுமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஷேடோ மேலே கிளிக் பண்ணி அதை வந்து நமக்கு தேவையான இடத்துல நீங்கள் எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். வச்சு ஷேடோ எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஷேடோவை வச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஷேடோ வந்துருச்சு. இப்போ அது ஒரு பேக்ரவுண்டில் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியுற மாதிரின்னா சாலிட் கலர் ஒன்று செலக்ட் பண்ணி அதில் வந்து ஒயிட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். என்ன கலர் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே கொடுத்தீங்கன்னா வந்துடும். அதை வந்து சப்ஜெக்ட்டு கீழே வச்சிங்கன்னா சப்ஜெக்ட் தனியாக வந்துடும். ஈஸி நண்பா, ஈஸியாக நம்ம கட் பண்ணிட்டோம். Okay, thank you.